வீரா சீரியலில் ஒரு ப்ரொமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மாறனும் வீராவும் வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கடைக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. என்னடா யாரையும் காணோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லாருமே வந்து கையில் பலூனெல்லாம் கட்டி welcome பண்ணுறாங்க. போய் ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லி எல்லாருமே welcome பண்ணுறாங்க. என்னடா இது, நல்லா டெக்கரேஷன் அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி மாறன் கேட்கும்போது, அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து வந்திருக்கீங்களா, அதான் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ்னு சொல்கிறாங்க. போன தடவை அண்ணி இங்கே வரும்போது சிங்கிளாக வந்தாங்க, கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கப்பலாக வந்திருக்கீங்களே, அதான் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. மாறன் வந்துட்டு, ஏய் வீரா, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் அவங்க ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணன் என்னதான் தெரியாமல் தாலி கட்டியிருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் சம்மதத்தோடு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் கெத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வீரா வந்து கொஞ்சம் உள்ளே வரீங்களா, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு மாறனை வந்து கூப்பிடுறாங்க. மாறன் வந்து ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி 2 ஸ்டெப்பு பேக்கில் போகிறாங்க. வீரா வந்து உள்ளே போயிடுறாங்க. அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து, அண்ணன் நீங்கள் போகிறது வெளியில் போகிறீங்க, அண்ணி உள்ளே கூப்பிட்டாங்க உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இவ உள்ளே போனால் என்ன பண்ணுவான்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னா சும்மா கூச்சப்படாமல் போய் பேசுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. மாறன் வந்துட்டு உள்ளே போகிறாரு. நடக்கிறது நடக்கட்டும், இனிமேல் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாங்க. அதோட ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.